எதை கேட்டாலும் கடவுள் நமக்கு செவி சாய்க்கின்றார். நாம் எதை கேட்டாலும் கடவுள் நமக்கு செவி சாய்க்கின்றார் என்று இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். அதே நேரத்திலே ஒரு நிபந்தனையும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய ஜெபங்கள் கடவுளுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு இருந்தால் நமக்கு நிறைவேற்றப்படும், இல்லாவிட்டால் நிறைவேற்றப்படாது. ஆனால் கடவுள் நம்முடைய ஜெபங்கள் அனைத்திற்கும் அவர் செவிசாய்த்து கொண்டிருக்கின்றார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நம்முடைய ஜெபங்கள் இறைவனுடைய திருவுளமானால் உடனடியாக நிறைவேற்றப்படும், இல்லாவிட்டால் அது நமக்கு கிடைக்காது. ஆனால் நாம் பல நேரங்களில் நினைப்பது, நான் இறைவனிடம் மன்றாடுகிறேன், இறைவனிடம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் இறைவன் எனது ஜெபங்களை கேட்கவில்லை, இறைவன் எனது குரலுக்கு செவி கொடுக்கவில்லை என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் இறைவன் நம்முடைய ஜெபங்களுக்கு செவி சாய்க்கின்றார். இறைவன் நம்முடைய குரலுக்கு செவி சாய்க்கின்றார். இறைவன் நம்முடைய குரலுக்கு அவர் பதிலும் கொடுக்கின்றார். பல நேரத்தில் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற பதிலை நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. எனவேதான் நாம் பல நேரத்தில் இறைவன் நம்முடைய குரலுக்கு செவி சாய்ப்பதில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். திருப்பாடல் பதினெட்டாவது திருப்பாடல் ஆறாவது வசனத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது. என்னுடைய இக்கட்டான நேரத்திலே நான் கடவுளை நோக்கி கதறினேன், என்னுடைய துன்ப நேரத்திலே நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், கடவுள் என்னுடைய கதறலுக்கு செவி சாய்த்தார் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இறைவன் நாம் எந்த சூழ்நிலையிலிருந்து மன்றாடினாலும் நமக்கு இறைவன் நம்முடைய குரலுக்கு செவி சாய்த்து கொண்டே இருப்பார். இறைவன் ஒருபோதும் நம்மை விட்டு விலகி செல்பவர் அல்ல. இறைவன் இம்மானுவேல், நம்மோடு என்றும் தங்கியிருக்கின்ற கடவுள். நாம் அவரிடத்தில் ஜெபிக்கின்ற பொழுதெல்லாம் நம்முடைய ஜெபங்களை அவர் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். தக்க நேரத்திலே அவர் நமக்கு தேவையான பதிலையும் தக்க நேரத்திலே நமக்கு தேவையான அனைத்து வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அவ்வாறு கொடுக்கவில்லை என்றால் ஏன் அவர் இவ்வாறு சொல்ல வேண்டும், என்னிடத்திலே நீங்கள் கேளுங்கள், நான் உங்களுக்கு தருகிறேன் என்று? தரக்கூடாது என்று நினைப்பவர் ஏன் சொல்ல வேண்டும், என்னிடத்திலே கேளுங்கள், நான் உங்களுக்கு தருகிறேன் என்று? இறைவன் தந்து கொண்டுதான் இருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் கொடுப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை என்பதுதான் உண்மையான ஒன்று. எரேமியா இறைவாக்கினரிடத்திலும் சொல்லுகின்றார். முப்பத்தி மூன்றாவது அதிகாரம், எரேமியா புத்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே கடவுள் எரேமியாவை நோக்கி சொல்லுகின்றார், என்னை நோக்கி நீ மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்க்கிறேன் என்று குறிப்பிடுகின்றார். ஆக இறைவன் என்னை நோக்கி நீ மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்க்கிறேன் என்றால் நிச்சயமாக அவர் செவி சாய்த்துக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய ஜபங்களையும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். நம்முடைய கதறல்களையும் நாம் படுகின்ற துன்பங்களையும் துயரங்களையும் அனைத்தையும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றார், கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதற்கு தக்க நேரத்தில் இறைவன் நிச்சயமாக பதில் அளிப்பார்.
ஒரு சில நேரங்களில் நாம் கேட்பது உடனடியாக கிடைக்கும். சில நேரங்களில் நாம் கேட்பது பல காலங்கள் கடந்து சென்று கிடைக்கும். சில நேரத்திலே நாம் கேட்பது நமக்கு கிடைக்காமல் கூட சென்றுவிடும். ஆனால் இறைவனுடைய திருவுளப்படி நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொன்றுமே நம்முடைய வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனங்களிலிருந்து நாற்பத்தி ஆறாவது வசனங்கள் வரை உள்ள நிகழ்வை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால், இறைவன் நம்முடைய ஜபங்களை எப்படியெல்லாம் கேட்டு அதற்கு பதில் தருகின்றார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அந்த இருபத்தி ஆறாவது அதிகாரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைப்பணிகள் அனைத்தையும் செய்துவிட்டு அவர் நிறைய எதிரிகளை சம்பாதித்து விட்டார். எனவே இந்த யூதர்கள் எப்படியாவது ஆண்டவர் இயேசுவை கைது செய்ய வேண்டும், அவரை சிறையில் அடைக்க வேண்டும், அவரை சிலுவையில் ஏற்றி கொலை செய்ய வேண்டும் என்றெல்லாம் திட்டம் தீட்டிவிட்டார்கள். ஆண்டவர் இயேசுவுக்கும் அது தெரிந்துவிட்டது. நிச்சயமாக கூடிய விரைவிலே தான் கைது செய்யப்பட போகிறோம், எப்படியெல்லாம் துன்பங்களை அனுபவிக்கப் போகிறோம், எந்த அளவிற்கு துன்பங்களை இவர்கள் தரப்போகிறார்கள் என்பதையெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிகின்றார். அறிந்தவுடனேயே தன்னுடைய சீடர்களை அழைத்து கொண்டு கெத்செமனி தோட்டத்திற்கு செல்லுகின்றார். கெத்செமனி தோட்டத்திற்கு சென்று அங்கே தன்னுடைய சீடர்களிடத்தில் சொல்லுகின்றார், என்னுடைய உள்ளம் சாவு வரும் அளவிற்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது. சாவு வருகின்ற அளவிற்கு என்னுடைய உள்ளமானது துயரத்திலே மூழ்கி இருக்கின்றது. நான் துன்பத்தில் இருக்கின்றேன். நீங்கள் அனைவரும் இங்கேயே தங்கியிருந்து ஜெபியுங்கள், நானும் சென்று ஜெபிக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனியாக செல்லுகிறார். சென்று தன்னுடைய தந்தையிடத்திலே முகங்குப்புற கீழே விழுந்து ஜெபிக்கின்றார். அவருடைய ஜெபம் எப்படி இருக்கின்றது என்றால், தந்தையே, இந்த துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து நீர் அகற்றும், ஆனால் என்னுடைய விருப்பம் அல்ல, அது உம்முடைய விருப்பமாக இருந்தால் மட்டுமே என்று குறிப்பிடுகின்றார். தன்னுடைய ஜெபத்திலே அந்த பெரிய துன்பம் வர இருக்கின்றது. வர இருக்கின்ற அந்த துன்பத்தை அறிந்த ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், உமது திருவுளமானால், எனது விருப்பம் அல்ல என்பதை கூறுகின்றார். சொல்லிவிட்டு மீண்டும் எழுந்து வருகின்றார். தன்னுடைய சீடர்கள் உறங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கின்றார். பார்த்துவிட்டு அவர்களிடத்திலே சொல்லுகின்றார், என்னோடு ஒரு மணி நேரம் கூட உங்களால் விழித்திருந்து ஜெபிக்க முடியவில்லையா என்று கேட்டுவிட்டு மறுபடியும் சென்று முகங்குப்புற விழுந்து ஜெபிக்கின்றார். மறுபடியும் அதே வசனங்களை சொல்லி ஜெபிக்கின்றார். தந்தையே, இந்த துன்பக்கிண்ணம் என்னிடமிருந்து அகன்று செல்லட்டும், உமது விருப்பமானால் இது அகன்று செல்லட்டும், எனது விருப்பம் அல்ல. ஒருவேளை இது உமது விருப்பம் என்றால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஜெபிக்கின்றார். ஜெபித்துவிட்டு மீண்டும் வருகின்றார் தன்னுடைய சீடர்களை பார்க்க. பிறகு மீண்டும் மூன்றாவது முறையும் அவர் சென்று அங்கே மூன்றாவது முறையுமாக அவர் ஜெபிக்கின்றார் அதே வார்த்தைகளை சொல்லி. ஏன் அவர் அந்த இடத்துல மூன்று முறை ஜெபிக்க வேண்டும் என்று சிந்தித்து பாருங்கள்.
கடவுள் அவருடைய ஜெபங்களை முதல் முறை ஜெபித்த போது கேட்காமல் இல்லை. கடவுள் முதன் முறை ஜெபித்த போது அவருடைய ஜெபங்களை கேட்டுக்கொண்டார். இறைவன் அவருடைய குரலுக்கு செவிசாய்த்து கொண்டுதான் இருந்தார். இறைவன் தன்னுடைய திருவுளத்தை ஆண்டவர் இயேசுவுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருந்தார், என்ன செய்ய வேண்டும் என்பதை. அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெரிந்து கொள்வதற்கு மூன்று முறை தேவைப்பட்டது. இரண்டாம் முறையும் செல்லுகின்றார், மூன்றாம் முறையும் செல்லுகின்றார். மூன்றாம் முறை ஜெபிக்கின்ற பொழுது இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து கொண்டார். அறிந்து கொண்ட பிறகு அந்த நாற்பத்தி ஆறாவது வசனம் ரொம்ப முக்கியமானது. மூன்றாவது முறை ஜெபித்து விட்டு வந்த அவர் தன்னுடைய சீடர்களிடத்திலே சொல்லுகின்றார், எல்லாரும் எழுந்துருங்க, அனைவரும் எழுந்து என்னோடு வாருங்கள், நம்ம நேரா போவோம், என்னை என்னை எல்லாரும் கைது செய்ய வந்துட்டு இருக்கிறாங்க, நம்ம போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுடைய திருவுளத்தை அறிந்தவர் தானாக முன் வந்து அதை ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்த முற்படுகின்றார். அதுதான் ஜெபத்தினுடைய வல்லமை. பல நேரத்தில் நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஒரு முறை ஜெபிப்போம், இரண்டு முறை ஜெபிப்போம், மூன்று முறை ஜெபிப்போம். ஆனால் இறைவன் நமக்கு அவருடைய திருவுளத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். அதை நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. எப்பொழுது நாம் இறைவனுடைய திருவுளத்தை புரிந்து கொள்ளுகின்றோமோ அப்பொழுது இது நம்முடைய வாழ்விலே நிகழ்வது என்னுடைய நன்மைக்காக தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுகின்றோமோ அப்பொழுது நாம் அதை உடனடியாக ஏற்றுக்கொள்ள முற்படுவோம். அதை ஏற்று நமது வாழ்விலே நாம் செயல்படுத்துகின்ற பொழுது இறைவனுடைய ஆசீர்வாதங்களையும் இறைவனுடைய வரங்களையும் நாம் பெறுவோம். ஆக நம்முடைய குரலுக்கு இறைவன் செவிசாய்த்து கொண்டிருக்கின்றார் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இருக்கக்கூடாது. நம்முடைய குரலுக்கு இறைவன் ஒருபோதும் அவர் செவிசாய்க்காமல் இருப்பது அல்ல. நம்முடைய குரலுக்கு அவர் செவிசாய்க்கின்றார். செவிசாய்ப்பது மட்டுமல்லாமல் நாம் கேட்கின்ற நம்முடைய ஜெபங்களுக்கும் அவர் பதிலும் கொடுக்கின்றார். கொடுக்கின்ற பதில் நமக்கு பல நேரங்களிலே புரிவது கிடையாது, பல நேரங்களில் நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். ஒரு சாதாரண ஒரு சின்ன எடுத்துக்காட்டு எடுத்துக்கிட்டா கூட வீட்டில் நம்ம பார்க்குறோம், சின்ன குழந்தைங்களாம் இருப்பாங்க, விளையாடிட்டு இருப்பாங்க. ஏதாவது நெருப்பு நம்ம ஏதாவது எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா அந்த சின்ன குழந்தை என்ன பண்ணும், அந்த நெருப்பை பார்த்த உடனே அந்த நெருப்பை போய் பிடிக்க அது வேகமாக ஓடும் இல்லையா? உண்மைதானே? அந்த நெருப்புக்கிட்ட அது போக ட்ரை பண்ண ஓடிக்கிட்டே இருக்கும். உடனே போய் அப்பாவோ அம்மாவோ வீட்டில் இருக்கிற பெரியவங்க யாராவது அந்த குழந்தைய பிடிச்சி நிப்பாட்டி தூக்கினா அந்த குழந்தை என்ன பண்ணும், உடனே அது அழ ஆரம்பிச்சிடும். அது அழ ஆரம்பிச்சுட்டு எப்படியாவது அந்த நெருப்பை போய் தொட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அது அங்கே ஓட ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும், அழுதுகிட்டே இருக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு தெரியாது, அது அந்த நெருப்பை போய் தொட்டா அது அதை பாதிக்கும், அதுக்கு அது தீங்கு விளைவிக்கும் என்பது அந்த குழந்தைக்கு தெரியாது. தெரியாமல் அதை தொட போகும். ஆனால் இருந்தாலும் அந்த குழந்தை அழுகுதேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு அம்மாவோ அப்பாவோ அந்த குழந்தையை விடுவது கிடையாது. அழுதாலும் பரவாயில்லை என்று அந்த குழந்தையை அவர்கள் விடாமல் பிடித்து கொண்டிருப்பார்கள். பல நேரத்தில் நம்முடைய வாழ்விலே நாம் கேட்கின்ற ஜெபங்கள் பிற்காலத்தில் நம்முடைய வாழ்விற்கு ஆபத்தாக அமையக்கூடும் என்பதால் தான் கடவுள் அது நமக்கு வேண்டாம் என்று தடுத்து வைத்துக் கொண்டே இருக்கின்றார். நமக்கு இந்த உலகத்தில் இருக்கின்ற இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் கடவுள் நம்முடைய எதிர்காலத்தையும் அறிந்திருக்கின்றார். நம்முடைய எதிர்காலத்தை அறிந்த கடவுள் எது நமக்கு நல்லதோ எது நமக்கு தேவையோ அதை மட்டும்தான் கொடுப்பார். நாம் கேட்பது அனைத்தையும் அவர் கொடுப்பவர் அல்ல. இறைவனுடைய திருவுளம் என்ன என்றால், இறைவனுடைய திருவுளம் எது என்றால் நாம் அனைவரும் மகிழ்ச்சியாக அவருடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்பதுதான். ஆக இறைவனுடைய திருவுளம் எப்பொழுதும் நாம் துன்பப்பட வேண்டும் என்பது அல்ல.
எனவே நம்முடைய ஜெபங்கள் இறைவனுடைய திருவுளத்திற்கு ஏற்றாறு போல் இருக்கின்றது என்றால் நிச்சயமாக இறைவன் நமக்கு அதை கொடுப்பார். நாம் எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டியது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே சொல்லுகின்றார், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் அனைவரும் பெற்றுக்கொள்கின்றனர், தேடுவோர் அனைவரும் கண்டடைகின்றனர், தட்டுவோர் அனைவருக்கும் திறக்கப்படுகின்றது என்று. நாம் நம்பிக்கையோடு இறைவனிடத்தில் ஜெபிப்போம். இறைவனிடத்தில் நாம் ஜெபிக்கின்ற பொழுது இறைவன் நம்முடைய குரலுக்கு செவிசாய்க்கின்றார் என்ற நம்பிக்கையோடு ஜெபிப்போம். இறைவன் நம்முடைய ஜெபங்களை கேட்டு அதற்கான பதிலையும் கொடுக்கின்றார் என்ற நம்பிக்கையில் நாம் ஜெபிப்போம். இறைவன் நமக்கு தருகின்ற அந்த பதிலை, அவருடைய திருவுளத்தை நாம் அறிந்து கொள்ள முற்படுவோம். ஆமீன்.